Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் 6 தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுக்கான லிங்க் அல்லது பிடிஎஃப் வேணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் எழுதி நீங்கள் இதில் எவ்வளோ மார்க் எடுக்குதுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களுக்கு வேறு எந்த எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் வேணும்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் ரெடி பண்ணி தரோம் உங்களுக்கு. அடுத்து பிசிக்கான ஃப்ரீ டெஸ்ட்டும் போட போகிறோம் நம்ம. அதையும் செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துறோம் அதுக்கும். நான் எப்போவுமே சொல்ல விரும்புறது என்னன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்தி கூலி தரும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு செயலுக்காக கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கும்போது அது கண்டிப்பாக அதுக்கான பலன், அதோட மெய் வருத்தி உங்களுக்கு கூலியாக ஒரு பலன் கிடைக்கும். அது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் தொடர்ந்து போராடிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி வந்து உங்களை சேரும். மற்றவங்க யார் சொல்கிறாங்க இந்த மாதிரி சப்போர்ட் இல்லை, நீங்கள் அதை பற்றி எதுவுமே கவலைப்பட வேணாம். உங்களுக்கான வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் நினச்சதை விட நல்லாவும் மாறும். பயப்படாமல் படிங்க, கண்டிப்பாக பாஸ் ஆயிடலாம்.